வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தெரியாமல் பேசுகிறேன். நீங்கள் எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, Wrestledream twenty twenty five match card and prediction தான் தமிழில் பார்க்க போகிறோம். ஏஇடபிள்யூ பேப்பரியான ரெஸ்ல் ட்ரீமை பற்றி தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று நடந்த டைனமைட்டை பற்றி நம்மளால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. காரணம், நம்ம ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருந்தோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ரோமன் என் பேர் கேட்டிருந்தாரு. ஸோ சாரி ப்ரோ, நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்துகிட்டு இருக்கோம் வீடியோ. சரி, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தவங்க அந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல் வச்சுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட ரெஸ்ல் ட்ரீம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல eight to nine matches confirm ஆயிருக்கு. அதுவும் நம்ம இந்தியா டைமிங்கில் October nineteen morning Sunday five thirty A M தான் லைவாக டெலிகாஸ்ட் ஆகுது. அதுவும் நம்ம யூரோ ஸ்போர்ட் சேனலில் நீங்கள் லைவாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். சரி, ஃபஸ்ட்டு எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெக்லா வர்சஸ் ஜேமி ஹைட்டர் உமன்ஸ் சிங்கிள்ஸ் மேட்ச் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஜேமி ஹைட்டருக்கு ஏஇடபிள்யூல செம்ம புஷ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ப்ரொடிக்ஷன் படி ஜேமி ஹைட்டர் தான் ஜெயிக்கணும். ஆனால் என்ன இருந்தாலும் தெக்லாவுக்கு வந்து சிங்கிள்ஸில் பேப்பரில் ஃபஸ்ட்டு டெபியூ இது.
ஸோ நம்ம தெக்லாவையும் ஜெயிக்க வைக்கலாம். ஏற்கனவே நம்ம ஃபர் இது ஜேமி ஹைட்டர் வந்து இந்த ஃபர்பிடன் ரோவில் தான் ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச் சிங்கிள்ஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரூமர்ஸ் போய்ட்டுருக்கு, நம்ம டக்கோட்டாக்கா ஏஇடபிள்யூ டெபியூ ஆக வர போகிறாங்கன்னு தான். ஏன்னா ஜேமி இப்போ டெக்கோ டெக்கோட்டா காய் வந்து நம்ம ஜேமி ஹைட்டரை அட்டாக் பண்ணி ட்ரையாங்கிள் ஆஃப் மேட்னஸில் கூட ஜாயின் ஆகலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த வாரம் இந்த ஓப்பன் சேலஞ்சில் அதான் எதிர்பார்த்தோம். ஆனால் வேறு ஒருத்தவங்க வந்துட்டாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் டக்கோட்டாய் வராங்களா இல்லையான்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்வஸ்ட் நடந்த டிமாண்ட் வர்சஸ் ஹர்ட் சிண்டிகேட் ட்ரியோஸ் மேட்ச் தான். ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல் அவுட்டில் நடந்த ட்ரியோஸ் மேட்ச்சில் நம்ம ரிக்வஸ்டோட டிமாண்ட் டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ எம்விபி ரீமேட்ச் கேட்டிருந்தப்ப இந்த வாரம் டைனமைட்டுக்கு முன்னாடி வாரம் டைனமைட்டில் அவங்களுக்கு வந்து ட்ரியோஸ் மேட்ச் நடந்ததில் எம்விபியோட ஹர்ட் சிண்டிகேட் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இந்த வாரம் டைனமைட்டில் பார்த்தீங்கன்னா ரிக்வெஷன் வர்சஸ் ரிக்வெஷன், அதாவது ஹர்ட் சிண்டிகேட்டோட ஷெல்டனுக்கும் டிமாண்டோட டோனா லியோனாவுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்சில் ரிக்வெஷனோட சிக்னேச்சர் மூவ் போட்டார், நம்ம டோனா லியோனா ஜெயிச்சிட்டாங்க. எப்படி என்னடா மேட்ச் அவங்க எப்படி ரிக்வெஷனோட சிக்னேச்சர் மூவ் போட்டான்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் நடக்கும்போது யாருமே ரெஃப்ரி திரும்பி இருக்கும்போது நம்ம ரிக்வெஷன் வந்து மூவை போட்டு ஷெல்டன் பெஞ்சமின் நாக் அவுட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த வழியில் நம்ம ரிக்வெஷன் டிமாண்ட் டீம் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ட்ரியோஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த ரைவல்ரி அதிகமாக்கணும்னா டிமாண்ட் ஜெயிப்பாங்க, முடிக்கணும்னு நினச்சின்னா ஹர்ட் சிண்டிகேட் ஜெயிப்பாங்க. ஹர்ட்ஸ் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம young bucks versus Jurassic Express tag team match, அதாவது five hundred K dollar match ஜெயிக்கிறவங்களுக்கு நம்ம ஜுராசிக் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த ஆல் அவுட்டில் ஜங்கிள் பாய் ஜாக் ரிட்டர்ன் கொடுத்து நம்ம லூச்சாசோரஸ் ஒன்று சேர்ந்து இருப்பாங்க. ஏஇடபிள்யூ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸால் ரொம்ப வரவேற்கப்பட்ட டீம் ஜுராசிக் எக்ஸ்பிரஸ். அதுக்கப்புறம் சிங்கிள்ஸ் மேட்ச் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இந்த டீமை பிரேக்கப் பண்ணாங்க.
இப்போ கடைசியாக ரீயூனியன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட மூன்று வருஷம்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா மேட்ச் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட மேட்ச் ஃபேன்ஸால். ஏன்னா ஜுராசிக் எக்ஸ்பிரஸ் ரிட்டன் எப்போ கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடைசியில் ரிட்டன் கொடுத்துட்டாங்க. ஸோ ரிட்டன் கொடுத்தாலும் இப்போ கடைசியாக இந்த வாரத்துக்கு முந்தின நாள் டைனமைட்டில் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் எக்ஸ்பிரஸுக்கான ஒரு டேக் டீம் மேட்சாக நடந்துச்சு. அந்த மேட்ச்சில் எப்படி இருந்தாலும் நம்ம ஜுராசிக் எக்ஸ்பிரஸ் ஜெயித்தாலும் நம்ம யங் பக்ஸ் வந்து நம்ம ஜங்கிள் பாயும் லூச்சாசரஸ் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அட்டாக் பண்ணி ரெண்டு பேருக்குள்ளே அப்போ தான் இந்த ரெசல் ட்ரீமில் உள்ள மேட்சே கன்ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ நம்ம இந்த நம்ம ப்ரொடிக்ஷன்ஸ் படி பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரிய லூச்சாசரஸ் தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்க தான் ஜெயிச்சு வச்சு ஆகணும். இப்போ இப்போதைக்கு யங் பக்ஸ் இப்போதைக்கு மட்டியாக தான் காமிச்சிட்ருக்காங்க. இப்போ இந்த வாரம் டைனமிக்கில் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வந்தப்போ நம்ம கெனி ஒமேகா தடுத்து அதுக்கப்புறம் நம்ம லூச்சாசரஸ் யங் பக்ஸ் ரெண்டு பேரையும் ஒத்தால அடித்து தூக்கி போட்டிருப்பாரு. ஸோ உங்கள் ப்ரெடிக்ஷன் என்னன்னு சொல்லுங்கள். என்னோடய ப்ரெடிக்ஷன் நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஜ இது ஜுராசிக் எக்ஸ்பிரஸ் தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கைல் ஃப்ளெச்சர் வர்சஸ் மார்க்குக்கான டிஎன்டி சாம்பியன்ஷிப் சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. இது ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஃபிஃப்த்து மேட்ச். ஏற்கனவே நம்ம கைல் ஃப்ளெச்சர் தான் லீடிங்கில் இருக்கார். இப்போ நம்ம கைல் ஃப்ளெச்சரை பார்த்தீங்கன்னா டான் காலிஸ் ஃபேமிலி ஜாயின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்யூச்சர் ராண்டி ஆர்டன் மாதிரி வளர்ந்து வந்துட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கு முன்னாடி நாள் நடந்த டைனமைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இவருக்கும் கைல் ராலிக்கான ஒரு டிஎன்டி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டான் காலிஸ் ஃபேமிலி அவங்களை அட்டாக் பண்ணும்போது நம்ம மார்க் புக்கை வந்து ஹெல்ப் பண்ணுற வரும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு எப்படி சொல்கிறது அப்படி ஆர்மை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி வச்சு ரெண்டு பேரும் ஃபேஸ் ஆஃப் மாதிரி இருந்திருக்கும். அப்போ தான் அந்த மேட்ச் கன்ஃபார்ம் ஆணுச்சு. ஸோ என்னோடய ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கைல் ஃப்ளெச்சர் தான் ஜெயிக்க போகிறாரு. அதே மாதிரி நம்ம கைல் ஃப்ளெச்சர் ஃப்யூச்சர் ராண்டி ஆர்டனா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பார்க்க பார்க்க இவர் ராண்டி ஆர்டனை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. உங்கள் தாட்ஸ் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம டான் காலேஜ் ஃபேமிலியை சேர்ந்த ஒக்காடா டக்காஷிட்டா வர்சஸ் ப்ரோடிடோக்கான A E W World Tag Team Championship match பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஏஇடபிள்யூ பேப்பர் ஒன் ஆர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒக்காடா டக்காஷிட்டா வர்சஸ் ப்ரோ மாஸ்காராடோக்கான ஒரு ட்ரியோஸ் மேட்ச் நடந்துச்சு. எந்த எதுக்கு பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூ யூனிஃபைட் சாம்பியன்ஷிப் மேட்சுக்காக தான். ஏன்னா டான் காலேஜ் ஃபேமிலியை சேர்ந்த ஒக்காடா டக்காஷிட்டாவுக்கும் ஒத்து வரதா இருந்தாலும் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் எப்படி இருந்தாலும் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்னால நம்ம ஒக்காடா ஜெயிச்சிருப்பார். ஆனாலும் மேட்ச் நடந்தாலும் எப்போ டான் காலேஜ் ஃபேமிலி ரெண்டு பேரும் ஜாயின் ஆனாங்களோ அப்போலேருந்து ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டான் காலேஜ் பேச்சை கேட்டு தான் இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக போயிட்டுருக்காங்க. அது என்னென்னா போனோம் இதுக்கு முடிஞ்ச இந்த வாரத்துக்கு போன வாரம் நடந்த டைனமைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ப்ரோடிடோ ப்ரோடிடோக்கும் ஒரு வாரம் ஒரு டேக் டீம் மேட்ச் நடந்திருக்கும். அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டான் காலேஜ் ஃபேமிலி ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிச்சதுனால ஒரு A E W World Tag Team Championship மேட்சாகவும் இந்த வாரம் ரெசல் டீமில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா என்னடா எதுக்கு எடுத்தாலும் போன வாரம் டைனமைட் போன வாரம் டைனமைட்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. போன வாரம் டைனமைட்டில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போன வாரம் டைனமைட்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு புரியும். என்னோடய தாட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டான் காலேஜ் ஃபேமிலி தான் ஜெயிப்பாங்க. ஏற்கனவே டான் காலேஜ் ஃபேமிலி புதுசாக வந்து ஆண்ட்ராய்டாவாக இருக்கட்டும் எல்லாருமே சாம்பியன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரையும் சாம்பியன் ஆக்க தான் பிளான் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் வர்சஸ் டோனி ஸ்டார்முக்கான A E W Women's World Championship match தான். கிட்டத்தட்ட நம்ம கிறிஸ் ஸ்டாண்டர்ட் ஆல் அவுட்டில் தான் நம்ம கடைசியாக நடந்த ஆல் அவுட்டில் பேப்பரில் உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன் ஆனாங்க.
ஸோ அதுலேருந்து டோனி ஸ்டோமுக்கு வந்து, ஏன்னா அவங்க தான் சாம்பியனாக இருந்து சாம்பியன்ஷிப் லூஸ் போனாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. என்ன இருந்தாலும் இனிமேல் Toni Storm A E W women's world champion ஆகிறது ஒன் இயருக்கு அப்புறம் தான் ஆகும். ஏன் சொல்கிறேன்னா, இனிமேல் நம்ம கிறிஸ் ஸ்லாட்டாண்டருக்கான உமன்ஸ் சாம்பியன்ஷிப் ஏரா தான். இனிமேல் அவங்க ராஜ்யம் தான். பிடிக் அவங்கள பிடிக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபேஸ் ஆஃப் நடந்துச்சு. அந்த ஃபேஸ் ஆஃப் முடிகிற போது நம்ம கிறிஸ் டோனி ஸ்டோம் நம்ம கிறிஸ் ஸ்லாட்டானோட ஃபோர் ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி அந்த ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னோடய ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஸ்லாட்லாண்டர் தான். உங்கள் ப்ரெடிக்ஷன் என்னன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லி வர்சஸ் டார்பி ஆலினுக்கான ஹைகோர்ட் மேட்ச் தான். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்தோம்னா நம்ம டார்பி ஆலின் தான் ஜெயிப்பார். எப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நடந்த ஆல் அவுட் மேட்ச் பேப்பர் நடந்த மேட்ச்சில் ஜான் மாக்ஸ்லி டெத் ரைடர்ஸான பேக் உதவியில் ஜான் மாக்ஸ்லி ஜெயிச்சிருப்பார். I quit மேட்சுங்கிறனால இந்த மேட்ச் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபயரில் கொளுத்துற மாதிரி, அதாவது ஏற்கனவே நம்ம பிளட் அண்ட் கட்ஸ் நம்ம டார்பி ஆலின் ஜங்கிள் பாய் ஜாக் பெரி ஃபயரில் கொளுத்துற மாதிரி போனப்போ நம்ம மே நிக் அண்ட் மேட் ஜாக்சன் வந்து ஐ குயிட்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஒயிட்டோ சுவிட்ச் பிளேட் ஜே ஒயிட்டோ அல்லது நம்ம வில் ஆஸ்பிரேயோ யார்கிட்ட ரிட்டர்ன் கொடுத்து நம்ம டெத் ரைடர்ஸோட எல்லாரையும் அடித்து அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி டெத் ரைடர்ஸில் யாராச்சும் ஒருத்தர் ஃபயரில் கொளுத்து போகும்போது நம்ம ஜான் மாக்ஸ் I quit சொல்கிற மாதிரி தான் மேட்ச் கொண்டு போவாங்க. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டார்பி ஆலினுக்கு நெருப்பு பிடிக்குமோ நம்ம ஜான் மாக்ஸ்லேயும் ரத்தம் பிடிக்கும். ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் குறைச்சவங்க இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் will Ospreay அல்லது J switch blade Jay White return ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் will Ospreay அல்லது ஜே ஒயிட் நம்ம யாரை பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமோவா ஜோ வர்சஸ் ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கான A E W world championship match. இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட் கூட. இந்த மேட்ச் அஃபிஷியலாக ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை. எப்படின்னு சொல்கிறேன் பாரு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது Hangman Adam Page Hobbs versus அந்த டெத் ரைடர்ஸுக்கான ஒரு ட்ரியோஸ் மேட்ச் நடக்கும்போது நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கும் நம்ம சமோவா ஜோக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். ஸோ அப்போ கோவமான ரெண்டு பேரும் தான் இந்த மே அப்பயே மேட்ச்சுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
என்ன இருந்தாலும் நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணி இந்த மேட்ச்சில் நம்ம Hangman Adam Page championship return பண்ணுவார். ரிட்டைன் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைச்சல் இல்லைன்னா ஒரே லெவலில் உள்ள ரெஸ்லர்ஸ் தான். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஜே ஒயிட் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் வேறு யார் ஆல்பர்டோ எல் பாத்ரான்னு நிறைய ரெஸ்லர் வரதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. என்னடா கடைசியில் வந்து ஆல்பர்டோ டெல் ரியோ வருவார்னு சொல்கிறோன்னு நினைக்காதீங்க, வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவர் ரெசல் பண்ணாமல் சும்மா தான் இருக்கார். ஏன் கடைசியில் ஏஇடபிள்யூக்கு வந்து ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சு கடைசி ரிட்டைர்மெண்ட் அனுபவிக்கலாம் அறிவிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான் நண்பா, என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் வச்சுங்க. ஸோ அவ்வளோதான் நண்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.